beer and wine factory இருக்கிற ஃப்ரெஞ்ச் வில்லேஜ்க்கு தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு போயிருந்தோம். ஃப்ரெஞ்ச் ரூலிங்கில் அவங்க ஆஃபீஸஸ்க்காக கட்டப்பட்ட ரெசார்ட்ஸ், ஹோட்டல், சர்ச், பீர் ஃபேக்ட்ரிலாம் தான் பானா ஹில்ஸோட இன்னொரு முனையில் இருக்குது. டூரிசம் பர்பஸ்க்காக இதெல்லாம் இன்னமும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இங்கே இருக்கிற ஆர்கிடெக்ட், ரெசார்ட்ஸ், எஸ்பெஷலி சர்ச் எல்லாம் பார்க்கும்போது ஃப்ரான்ஸ்குள்ளே இருக்கிற ஃபீல் தான் நமக்கு கொடுக்குது. என்ட்ரன்ஸ்லேயே பியருக்கான 2 ஃப்ரீ டோக்கன் கொடுக்குறாங்க. அண்ட் $10க்கு சாம்பிள் ஒயின்கான டோக்கனும் இங்கே கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் டைம் நான் வைனரிக்குள்ளே போகிறேன். இந்த டனல் வேக்குள்ளே போகும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதுக்குள்ளே நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்கங்கே இந்த wine எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற நிறைய ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. ஸோ சாம்பிள் வைனை நானும் ட்ரை பண்ணேன். இந்த வியூவில் உட்காந்து wine குடிச்சிட்டு இவ்வளோ பெரிய புத்தர் சிலையை பார்த்துக்கிட்டு இங்கே இருக்கிற சீனரியையும் இந்த மலையோட அழகை ரசிக்கிறது வந்து பிளிஸ்ஃபுல்லான மூமெண்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு எல்லாரும் சேர்ந்து ப்ரூவரிக்குள்ளே போயிருந்தோம். அங்கே நிறைய என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர்ஸ் இருக்குது. மியூசிக், டான்ஸ் அப்படின்னு அதுக்குள்ளே போகும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஃப்ரீ டோக்கனை வச்சு எங்கள் பீரும் ட்ரை பண்ணியாச்சு. Vietnam வந்த பிறகு நம்ம ஒரு டேஸ்ட்டில் சிக்கன் டிக்கா, கெபாப் எல்லாம் இந்த ஃப்ரெஞ்ச் வில்லேஜில் நாங்கள் சாப்பிட்டோம். பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப ஸ்பைஸியாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் ஆஸ்ட்ரிச்சும் ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ ஈவினிங் 4:30க்கு எங்கள் கைட் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் அசம்பிள் ஆகிட்டோம். Because 4, 4:30க்கு மேலே எங்கள் காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். கிளைமேட்டும் ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருது. ஸோ இங்கே கேபிள் கார்ஸை ரன் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கிறதுனால 4 o'clockக்குள்ளே இது எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.